நடிகர் கமலஹாசன் தற்போது தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பயங்கர ஆக்டிவாக இருந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் தாங்க உண்மை. தற்போது வந்துட்டு அவர் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னாலும் தமிழ்நாட்டில் நடந்து வரும் பிரச்சனைகளுக்கு அவரோட ட்விட்டர் பக்கத்தில் அவருடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு வந்துட்டு இருக்காரு. அவருடைய கருத்துக்கள் வந்துட்டு பல பேருக்கு சரியாகவே புரியுது இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவருடைய கருத்துக்கள் இலக்கிய நயம் வாய்ந்ததாக இருக்கும். அதனாலேயே வந்துட்டு அந்த கருத்துக்களை புரிஞ்சிக்கிறதுக்குனே வந்துட்டு சில பேர் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதை பற்றி கமலஹாசனை கலாய்ச்சும் வந்துட்டு பல பேர் வந்துட்டு சோசியல் மீடியாவில் வந்துட்டு மீம்ஸ்லாம் வந்துட்டு கிரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கமலஹாசன் இதை பற்றி கொஞ்சம் கூட கவலையப்படாம அவருடைய கருத்துக்களை ட்விட்டர்ல தெளிவாக வந்து சொல்லி வந்துட்டு தாங்க இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்துட்டு மறைமுகமாக பேசி இந்த கமலஹாசனை வந்துட்டு பல பேர், அதாவது பல அரசியல்வாதிகள் எதிர்த்து கமலஹாசனை எதிர்த்து பல பேர் வந்துட்டு அசிங்க அசிங்கமா போஸ்டர்ஸ்லாம் போட்டாங்க. அது மட்டும் இல்ல, கமலஹாசனை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ற அளவுக்கு வந்துட்டு போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு அனைத்து அரசியல்வாதிகளுமே கமலஹாசன் நேரடியாகவே தாக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு பெயர் சொல்லியே பல பேரை பத்தி அவருடைய ட்விட்டர் பக்கத்துல எல்லாம் போட்டிருந்தாங்க. மேலும் வந்துட்டு கமலஹாசன் யாரை பத்தியும் கவலைப்படுற மாதிரி தெரியலங்க. இது வரைக்கும் வந்துட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டுட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் வச்சு நம்மளோட அஇஅதிமுக கட்சியினர் வந்துட்டு அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கமலஹாசன் வந்துட்டு கலவரத்தை தூண்டுவிக்க வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலலாம் வழக்கு கொடுத்துட்டாங்க. அதை பத்தியும் கவலைப்படாத நம்மளுடைய கமலஹாசன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போது கமலஹாசனோட ட்விட்டு ஒரு படி மேலே போயிருக்குன்னா பாத்துக்கோங்க. அதாவது காவல்துறையினர் உங்களை அடிச்சா நீங்க அவங்கள திருப்பி அடிங்க, அவங்க வந்துட்டு கடவுள்லாம் கிடையாது, குச்சி வச்சுட்டு இருக்க சாதாரண மனுஷன் தான், மனுஷன் தப்பு செஞ்சா அவங்களோட தவறை வந்துட்டு உணர வைப்பதற்காக திருப்பி அடிக்கிறதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நெடுவாசலுக்கு போயிட்டு இருக்க மாணவர்களை வந்துட்டு காவல்துறையினர் சிறையில் வைப்பதாகவும் கைது செய்வதாகவும் வந்துட்டு செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா. இதுக்காக தான் செஞ்சுட்டு இருக்காராம். அது மட்டும் இல்ல, அந்த ட்விட்ல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதோ புறப்பட்டு வருகிறேன் நெடுவாசலுக்கு, காவல்துறை உங்களை அடித்தால் திருப்பி அடியுங்கள், அவர்கள் குச்சி வைத்திருக்கும் சாதாரண மனிதர்கள் தான், கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காருங்க. இது குறித்து இதுக்கப்புறமா எதிர்கட்சிக்காரர்கள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.